நம்ம எல்லாருக்குமே எகிப்து அப்படின்னு சொன்ன உடனே ஞாபகம் வர்ற முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற பிரமிட்ஸை பார்த்தோமா, உள்ளே இருக்கிற மம்மிஸ் கூட ஒரு செல்ஃபி எடுத்தோமா, வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் போட்டோமா, ஹாயாக இருந்தோமா, இப்படிங்கிறது தான் ஒரு சாதாரண மனுஷனோட மனநிலை. ஆனால் அதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறதில்ல, மம்மிஸை எப்படி உருவாக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம இந்த ஷோவில் பார்க்க போகிறோம். So welcome to murder mystery. நான் உங்கள் ராக் the man. First பார்த்தீங்கன்னா மம்மி அப்படிங்கிறோட தமிழ் அர்த்தம் கேட்டிங்கன்னா பதப்படுத்தப்பட்ட உடல். பதப்படுத்தப்பட்டு அதை என்ன பண்ண போகிறாங்க அப்படிலாம் கேட்காதீங்க. அவங்க விட்டு மரப்படி பார்த்தீங்கன்னா இப்படி பதப்படுத்த வச்சா அவங்க சொர்க்கம் வாசல் அடைவாங்க அப்படிங்கிறது அவங்களோட கருத்து கணிப்பு. ஸோ மம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் வார்த்தை, மம்மியா அப்படிங்கிறது அரபு வார்த்தை. இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து தான் மம்மி அப்படின்னு வச்சுருக்காங்க. எகிப்தில் இறந்தவங்களை 3 முறைப்படி அடக்கம் பண்ணுறாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜா முறைப்படி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா செல்வந்தர் முறைப்படி, மூணாவது பார்த்தீங்கன்னா சாதாரண முறைப்படி. ஃபஸ்ட்டு ராஜா முறைப்படி பார்த்தீங்கன்னா யாருக்கு நடைபெறும் பார்த்தீங்கன்னா அரச வம்ச வழியில் வாழ்ந்த ராஜா ராணி அவங்களுக்கு தான் நடைபெறும். அது எப்படி பார்த்தீங்கன்னா அவங்கள மொத்தமாக ட்ரெஸ் எல்லாமே கலத்திட்டு அவங்களோட மூளையை மட்டும் தனியாக எடுத்துருவாங்களாம். ஏன்னா மூளைங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் சும்மா ஒரு பாகம் தானா, நமக்கு உடலில் இருக்கிற எல்லா கட்டுப்பாடையும் கொடுக்கறது இதயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புனாங்க. இப்போ இருக்கவன்ட்ட சொன்னால் எல்லாரும் சிரிப்பாங்க, ஆனால் அப்போ இருக்கவங்க இப்படி தான் நம்புனாங்க, அதுவும் எகிப்தில் இருக்கிறவங்க. அப்படி சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா மூளையை தூக்கி தூர போட்டு உள்ளே இருக்கிற இதயம் மற்ற பாகங்கள்லாம் எடுத்து பதப்படுத்தப்பட வைப்பாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா உப்பு கரைசலில் ஒருவித எண்ணெயை சேர்ப்பாங்களாம். அந்த எண்ணெய் எதில் செய்யப்படுது, எந்த மூலிகையில் செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஈவன் அங்கே இருக்கிற ராஜாங்களுக்கு கூட தெரியாது. அது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பூசாரிங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பூசாரிங்கள் தான் பார்த்தீங்கன்னா ராஜாவோட உடலையும் சரி மற்ற எல்லாரும் உடலையும் சரி பதப்படுத்த வச்சு இப்படி மம்மிகளை உருவாக்குவாங்க. நம்ம ஊரில் வெட்டியாக பண்ண வேண்டிய வேலையெல்லாம் அந்த ஊரில் பூசாரிங்க பண்ணுறாங்க. ஸோ இப்படி பண்ணி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா உடலில் பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து ஒரு உப்பு படலத்தில் வைப்பாங்களாம் கிட்டத்தட்ட 6 வாரத்துக்கு மேலே. அப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கிற உப்பு மற்றும் உடலில் இருக்கிற திரவம் எல்லாத்தையுமே அந்த உப்பு எடுத்துரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாடியை வெளியே எடுத்து உடலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வித எண்ணெய் கரைசலை சேர்ப்பாங்களாம். எண்ணெய் கரைசலை சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம உடலில் பார்த்தீங்கன்னா அதே எண்ணெய் கரைசலை மேலே தேய்ப்பாங்களாம். அந்த எண்ணெய் கரைசல் எதில் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாருக்குமே தெரில, ஈவன் ராஜாங்கள் கூட தெரில. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வித பருத்தி ஆடையை தூக்கி உடல் ஃபுல்லாக சுற்றுவாங்களா. சுற்றிட்டு அதுக்கு மேலேயும் அந்த எண்ணெயை தேய்ச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட உறவினர்கிட்ட கொடுத்துவாங்க. இது நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 மாசத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த அரச வழிபாடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 நாட்கள் நடைபெறுமா. அதாவது ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவும் ராஜா வம்சத்தில் யாராச்சும் இறந்து போனாங்கன்னா அவங்கள அடக்கம் பண்ணதுக்கு கிட்டத்தட்ட 70 நாட்கள் ஆகுது.
ஸோ இதுவே ஒரு செல்வந்தர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 நாட்கள் ஆகுமா, அதுவும் இதே மாதிரி தான் நடக்கும். ஆனால் டக்குன்னு கொடுத்துருவாங்க. அதுவே சாதாரண மனுஷன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாட்கள் தான் நடைபெறுமா. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா பருத்தி துணியை சுற்றி பதப்படுத்தப்பட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிலை எதுக்காக பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இப்படி பண்ணாங்கன்னா சொர்க்கவாசலை அடைவாங்க அப்படிங்கிறது அங்கே உள்ள மக்களோட கருத்து கணிப்பு. ஸோ இதன் மூலயமா நடைபெறுது. ஸோ இப்படி ஒருவேளை ராஜாக்கள் இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க கூட பணிபுரிகிற பொன் முச்சும் இல்லாமல் அவங்கள்ட்ட இருக்கிற பொன் பொருள், அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட வேலை செஞ்ச வேலைக்காரங்க, இவங்க எல்லாரையுமே கொன்று எடுத்து ராஜா கூடயே அனுப்பி விட்ருவாங்களாம். ஸோ இப்போ நான் வேலை செய்யவங்கிட்ட நான் சாகும்போது உன்னையும் கூட சேர்த்து கொன்று எடுத்து அனுப்பி விட்டுருவேன் அப்படின்னு சொன்னால் உன் வேலையா வேண்டாயா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு எடுத்து ஓடி போயிடுவான். ஆனால் அந்த காலத்தில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் வேலை பார்த்துருக்காங்க. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா செல்ல பிராணிகளும் ராஜாவும் ஒருவேளை சேர்ந்தே இறந்துட்டாங்கன்னா செல்ல பிராணிக்கு பணிவிட செஞ்ச வேலையாட்கள், அதே மாதிரி ராஜாவுக்கு வேலை செஞ்ச பணிவேலைக்கள், ஸோ எல்லாரையும் கொன்று எடுத்து ராஜா கூடயும் அந்த செல்ல பிராணி கூடயும் அனுப்பி விட்டுருவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ராஜா பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் அடையிற வரைக்கும் ஒரு சில உணவு பொருட்கள், முக்கியமாக புரதச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள்லாம் கொடுப்பாங்களாம். ஸோ செத்ததுக்கு அப்புறம் புரதச்சத்தெல்லாம் எடுத்து எதுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேட்கலாம். ஆனால் அந்த நாட்டு முறைப்படி இது பார்த்தீங்கன்னா ஒரு சம்பிரதாயமே நடந்திருக்கு. நம்ம ஊரில் வாய்க்கரிசின்னு சொல்லிட்டு வாயில் அரிசியெல்லாம் போடுறோம்ல, இதே மாதிரி தான் அந்த ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இது ஒரு மரபு முறைப்படி நடந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராக் கடவுள். அந்த ராக் கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா பூனைகள் தானா. பூனையை போய் கடவுளாக எண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊரில் மட்டும் சும்மாவாக இருக்கிறோம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மாட்டையே கடவுளாக கொள்கிறோம். அதே மாதிரி ஜப்பானீஸில் பார்த்தீங்கன்னா டிராகனை கடவுளாக கொள்கிறாங்க. அந்த முறைப்படி இவங்க பூனையை கடவுளாக கொண்டா என்ன தப்பு அப்படின்னு தான் நான் கேட்குறேன். ஸோ கடவுளாக கொண்டது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த பூனைகளை வளர்க்கும் போது ஏதாச்சும் இறந்துட்டுனா அந்த பூனைகளை பார்த்தீங்கன்னா ராஜாலாம் ரொம்ப ஏக்கப்பட்டு பூனைங்க கூடயே பல ராஜா இறந்துருவாங்களாம். அப்படி இறக்கும் போது அந்த ராஜா பார்த்தீங்கன்னா கடவுளோட பிள்ளை, அதனால தான் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட பணிவிட செஞ்சது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான செல்வம் எல்லாத்தையும் சேர்த்து புதைச்சி எடுத்துருவாங்களாம். இதனால தான் பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா எகிப்து போனால் பலவிதமான பொருட்களை கொள்ளையடிக்கலாம்னு சொல்லிட்டு பல பேர் போகிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற ட்ரிக்கு மூலமாக பல பேர் இறந்தும் கூடுறாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இப்போ பல்கலைக்கழகத்தில் இருக்க பல பேர் பார்த்தீங்கன்னா அந்த மம்மிஸ் எடுத்து பார்த்துருக்காங்க. எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சாதாரண முறைப்படி இப்போ அடக்கம் செஞ்ச பல பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல்லாம் அழிவி தான் இருக்குது, எலும்பு மட்டும் தான் கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ராஜா முறைப்படி அடக்கம் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த உடல் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த தோலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பூசப்பட்டனால தோலெல்லாம் கருத்தெடுத்து ஸோ அந்த உடல் கெட்டு போகாமே இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா மனுஷன் என்ன பண்ணியிருக்கான் பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்கேன் பண்ணி உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உள்ள ஒன்றுமே இல்லையா. அப்போ தான் இந்த ரகசியம் தெரிஞ்சிருக்குது. ஸோ அவங்க சாகும்போது உடலில் இருக்கிற எல்லா உறுப்பையும் எடுத்து தனித்தனியாக அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாடிக்குள்ள போட்டு பதப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குது. ஸோ இந்த நியூஸ் உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போல் வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க மாடர்ன் மைஸ்திரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த நியூஸை நம்ம சேனலை பார்த்து மகிழலாம். தொடர்ந்து இதே போல் நியூஸுகளை பார்த்துட்டு இருக்கிற என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நன்றி. ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் தேவை, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வித்தியாசமான நியூஸை நம்ம சேனலை பார்த்து மகிழலாம். முக்கியமாக உங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பொறுமையாக பார்த்தா என்னோட எல்லா murder mystery ஃப்ரெண்ட்ஸுக்கும் நன்றி. Thank you for வாட்சிங். இது உங்கள் murder mystery, நான் உங்கள் கிராக் the man.